கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Worship of Jesus channel ஊடாக உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவருடைய சமூகத்திலே உங்கள் ஜீவ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை இன்பம், எத்தனை சந்தோஷம். அந்த வகையிலே நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் ஒன்று சேர்ந்து ஓய்வு நாளே அங்கே அவருடைய சமூகத்தில் ஆராதனை செய்வது எவ்வளவு இன்பமானது. தேவன் தாமே பெரிய காரியங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார், ஆசீர்வாதமான தேவனாயிருக்கிறார், அவர் கிருபையின் தேவனாயிருக்கிறார், அவர் மகிமையின் தேவனாயிருக்கிறார். அங்கே 2000 வருடங்களுக்கு முன்பதாக இந்த பூமியிலே எங்களுக்காக வந்து எங்களை மீட்கும்படிக்காக, பாவத்திலிருந்து எங்களை மீட்கும்படிக்காக, நானே மெய்யான தேவன் என்று எங்களுக்கு உணர்த்தி அவருடைய மகனாக மகளாக தன்னோடு சேர்த்து கொள்ளும்படிக்காக இந்த பூமியிலே வந்து எங்களுக்காக மரணித்து எங்களுக்காக ஜீவ பலியாக தன்னை ஒப்பு கொடுத்த தேவன் நாங்கள் ஆராதிக்கிறோம். அவருடைய நாளை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், ஒரு பலவீனம் இருக்கிறதா? இந்த வேளையில் கர்த்தருடைய ஒரு வார்த்தையை நான் தியானிக்கிறேன். இந்த வார்த்தையை நான் வாசிக்கிற பொழுது இந்த கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் வார்த்தையை தியானிக்கிறேன், பாருங்கள். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம் என்ன சொல்லுகிறது என்று இந்த ஒரு வார்த்தையை நாங்கள் பார்ப்போம். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். தேவன் தாமே இந்த வார்த்தையினூடாக நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையில் இருந்தாலும் தேவன் தாமே இந்த வார்த்தையினூடாக இன்று உங்களோடு பேசியிருக்கார், என்னோடும் பேசியிருக்கார். இந்த தேவன் அவர் மகிமையின் தேவன். அவர் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடேன் என்று சொன்ன தேவன் அவர் மகிமையின் தேவன். ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன் தேவன் என்று சொன்னவர். இதோ இந்த வார்த்தையினூடாக உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்படுவாராக. வார்த்தையை ஆசீர்வாதமாக இருந்தால் நீங்கள் கீழே கொமெண்டிலே பதில் கொடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு வார்த்தையினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஆமென்.